நம்முடைய சேனல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரண்மேல் ஆடு வளர்ப்பு முறையில் ஒருத்தர் வந்து சிரோகி ஆடை வந்து மற்ற ஆடுகளோட கலப்பினம் பண்ணி சிறப்பான வருமானம் ஈட்டிக் கொண்டிருக்கிறார். அவர் எவ்வாறு ஈட்டுகிறார் என்று பார்க்கலாம் வாருங்கள். வணக்கண்ணே, உங்கள் பேர்?
வணக்கம். ராஜேந்திரன்.
இப்போ இந்த தொழில் எவ்வளோ நாள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இது வந்து 6-7 வருஷமாக இருக்குது.
இந்த ஆட்டோட பேர் என்னண்ணே?
சிரோகி.
சிரோகி. இந்த சிரோகி மட்டும் வச்சுருக்கீங்க, மற்ற ஆடு பார்த்தா வேறு வேறு ஆடாக நிற்கிது. என்ன எதுக்காக வச்சுருக்கீங்க?
அதெல்லாம் கலப்படம் பண்ணி ஒன்றா வளர்க்குறோங்க.
அதில் ஏதாவது லாபம் இருக்குங்களா கலப்படம் பண்ணி வளர்க்கறதுல?
லாபம் கிடைக்குதுங்க.
இப்போ நீங்கள் இந்த கையில் பிடிச்சிருக்கீங்களா இந்த கிடா வந்து எதுக்குன்னா, இது விரை கிடாவா? இது ஐ மீன் இந்த கிடா வந்து இனவிருத்திக்காக வச்சுருக்கீங்களாண்ணே?
ஆமாங்கண்ணா.
எத்தனை கிடா வச்சுருக்கீங்க?
இதில் வந்து ஒரு கிடா இருக்குங்க.
ஒரு கிடா. இந்த சிரோகி ஆடு மற்ற இடத்துல கலப்பிடம் பண்ணி வளர்க்கும்போது நல்லா வளருங்களா?
நல்லா வளருது, வெயிட்டேஜ் வருதுங்க.
வெயிட் நல்லா வரும். இந்த ஆடுகள்லாம் எங்கேண்ணே விற்பனை பண்ணுவீங்க? இல்லை இங்கே வந்து இங்கே வந்தால் வாங்கிக்குவாங்களா?
இங்கேயே வந்து வாங்கிக்குவாங்க.
எவ்வளோன்னு கொடுப்பீங்க கிலோ?
கிலோ நாங்கள் வந்து 280 ரூபாய் வருதுங்க.
280 ரூபா வரைக்கும் கொடுப்பீங்க. இல்லை கறிக்காக கொடுப்பீங்களா, வளர்ப்பு கொடுப்பீங்களா?
கறிக்காக.
கறிக்கு தான் அதிகம் கொடுப்பீங்க. பெட்டை ஆடுக்கு நீங்களே வச்சுப்பீங்க?
ஆமாம் ஆமாம்,
பெட்டை ஆடு வளர்ப்புக்காக வச்சுப்பீங்களா?
வளர்ப்புக்காக.
இதில் எத்தனை ஆடு இருக்குதுங்க?
இதில் வந்து இப்போ ஒரு 75 ஆடு இருக்குங்க.
75 ஆடு இருக்குது. ஏன் ஆட்டை குறைச்சிட்டிங்களா?
ஆமாம்.
இந்த கடை எத்தனை வருஷம் கிடா இருக்குங்க?
இது வந்து இப்போ ஒரு 6 வருஷத்துக்கு கடை ஆகுங்க.
கிடா வருஷத்துக்கு வருஷம் மாற்றணுங்களா?
ஆமாம்,
வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றுவீங்களா?
மாற்றுவோம்.
இப்போ அடுத்த வருஷம் இந்த கடையை மாற்றிடுவீங்களா?
மாற்றிடுவோம்.
மற்றபடி இந்த ஆடுகளுக்கெல்லாம் நோய் வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஆடு எல்லாம் நோய் வந்தால் நாங்கள் டிராக்டர் அழைச்சிட்டு வருவோங்க.
டாக்டர் பண்ணைக்கே வருவாங்களா?
பண்ணைக்கே வருவாங்க.
ரெகுலராக வருவாங்க.
ரெகுலராக டெய்லி ரெகுலராக சொல்லிட்டா வருவாங்க.
சொல்லிட்டா வருவாங்க. எந்த நோய் தடுப்பூசி எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க.
எல்லாமே ஊசி அவங்கள.
எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் வருவாங்க பண்ணைக்கு?
நம்ம வந்து ஒரு மாதம் ஒரு வீடு கொண்டாந்து காட்டுவாங்க. ஒரு மாதம் 1.5 மாதம் அது அது ஏதாவது இருந்தால் பார்த்தா பார்த்து.
இந்த சிரோகி ஆட்டோட சிறப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஆடு வந்து நல்லா வளரும்னு சொல்கிறாங்க பண்ணைக்காரவங்க.
ஆமாம்
இது மற்ற ஆட்டோட கலப்பினம் பண்ணி வளர்க்கும்போது பாருங்கள், நம்ம நாட்டு ஆடுகள்லாம் நிறையா நிற்கிது, மற்ற தலைச்சேரி ஆடுகள் நிற்கிது.
ஆமாம்
இந்த ஆட்டெலாம் சேர்த்து கலப்பினம் பண்ணி வளர்த்தாக்கா ஒரு புதிய வகையான ப்ரீடு கிடைக்கிது நமக்கு.
ஆமாம்.
அந்த புதிய வகை ப்ரீடு கிடைக்கிறப்ப அதுலேருந்து நமக்கு கொஞ்சம் நல்லா லாபம் கிடைக்கும்னு சொல்லி பண்ணைக்காரங்க சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ கொஞ்சம் வித்தியாசமான ப்ரீடு இருக்குன்ட்டு சில பேர் விரும்பி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அவர்.
இருமையும்.
மற்றபடி இந்த ஆடுகளுக்கு நோயெல்லாம் வந்ததுனாக்கா இங்கேயே வந்து டாக்டர் ரெகுலராக வருவாங்களாம். அவங்க ரெகுலராக ஒரு டாக்டர் வச்சுருக்காங்களாம். வந்து ரெகுலராக செக்கப் பண்ணி ஏதாவது பிரச்சனை வந்தால் அதுக்கு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவாங்களாம். மற்றபடி விற்பனை வந்து பார்த்திங்கன்னா விற்பனை வாய்ப்புகள் இங்கேயே வந்து வாங்கிப்பாங்களாம், பண்ணையிலேருந்து வாங்கிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
இதில் வந்து ஆடு வந்து உயிரடையாக தான் கொடுக்குறாங்க. அங்கே உயிரடையாக தான் எல்லாத்தையும் விற்கிறாரு. இந்த மாதிரி இந்த செட்டு அமைக்கிறதுக்கு எவ்வளோண்ணே செலவாச்சு?
இது 17 லட்சம் ஆச்சுங்க.
17 லட்ச ரூபா ஆச்சு. இப்போ அவ்வளோ முதலீடு போட்டு உங்களால் வருமானம் ஈட்ட முடியுதுங்களா?
வியாபாரம் இதில் தான் எடுத்து தான் வரும்.
எடுத்து தான் ஆகணும்.
ஆ.
இதில் எவ்வளோ ஆடு வளர்க்கலாம்?
இதில் வந்து 200 ஆடு வளர்க்கலாம்.
200 ஆடு வளர்க்கலாம். இப்போ கம்மியாக ஆடு வச்சுருக்கிறீங்க.
இப்போ ஆடு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
தை மாதம் கம்மியாக வச்சுருக்கீங்களா?
இதுக்கு மேலே உற்பத்தி பண்ணிக்குவோம்.
இதுக்கப்புறம் உற்பத்தி பண்ணிப்பீங்க. ம். இந்த கிடா வந்து இனவிருத்தி கிடா மட்டும் எவ்வளோ வெயிட் வருங்க?
இது வந்து 40 கிலோ வரும்.
40 கிலோ வரும்.
ஆ.
ம். இந்த ஒரு கிடா வச்சு தான் மற்ற எல்லாம் பிரீடு உண்டு பண்ணுறீங்க.
ஆமாம்.
ம். இங்கே உள்ளுக்கு நிற்கலாம் நாட்டு ஆடு போல் இருக்குது.
நாட்டாடும் கலப்பாக இருக்குங்க.
ம். நாட்டாடும் அதே உயிரெடை தான் கொடுப்பீங்களா?
ஆ, அதுவும் அதே உயிரினம்.
அது பீஸுங்களில் கொடுப்பீங்களா? உயிரெடையில் தான் கொடுப்பீங்க.
ஆமாம்.
ம். இல்லையா ஏங்க மேலே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், கீழே வச்சு வளர்க்காம?
எல்லாம் ஆள் கூலி ஆள் பிரச்சனை, அதனால் அப்படி மேலேன்னா புழுக்க கூட்ட செலவில் அது பாட்டு கிடக்கும்.
ஒரு கூலியார் பிரச்சனைக்காக நீ மேலே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம். இப்போ மூத்திரம் கீத்திரம் கீழேன்னா கச்ச கச்சன்னு கிடக்கும்.
ஆ,
இது மேலே வச்சு வளர்க்குறோங்க.
சரி சரிங்க. சரிங்க, இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து தெளிவாக சந்திப்போம்.
ம்.
அவங்களை சந்திக்கிற தெளிவான தகவல் அப்போ கொடுங்க. நன்றி, வணக்கம்.
ஆ, வணக்கங்க.
நன்றி.
வணக்கம்.